எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டாக இப்போ மாறிட்டு வருது. ரீசெண்டாக இந்த ஓலா, ஏத்தர் அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே நம்ம நார்மல் ட்ரெடிஷ்னல் கம்பெனிஸான டிவிஎஸ், பஜாஜ் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸில் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆனாங்க. இந்த காம்படிஷனில் இப்போ புதுசாக நுழைஞ்சிருக்கிறது தான் ஹீரோ. ஹீரோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஹீரோ அப்படின்னு லான்ச் பண்ணாமல் ஹீரோவில் விடா அப்படின்ட்டு ஒரு சப் பிராண்டாக ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பித்த அந்த கம்பெனியில் நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை லான்ச் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு சில எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. நாங்களும் எலக்ட்ரிக் பைக்கையும் லான்ச் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பைக்கை லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு டீசர் வீடியோவும் கொடுத்தாங்க. சரி, இந்த 45,000 ரூபாய்க்கு உண்மையாலுமே எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உண்மையாலுமே 45,000 ரூபாய்க்கு ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நம்மளால் வாங்க முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். நான் உங்கள் மோகன், welcome to Moka Vlogs. சரி, நம்ம 45,000 ரூபாய்க்கு எப்படி இந்த ஈவியை வாங்குறதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஹீரோவில் லான்ச் ஆயிருக்க இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பற்றி நம்ம பார்த்துருவோம். இப்போ ரீசெண்டாக VX2 அப்படின்ட்டு ஒரு எலக்ட்ரிக் மாடலை லான்ச் பண்ணாங்க. இதில் ரெண்டு வேரியண்ட்டை கொடுத்தாங்க. VX2 Go அப்படிங்கிற இந்த மாடல் ஒன்று, VX2 Plus அப்படிங்கிற இந்த மாடல் ஒன்று. இந்த ரெண்டு மாடலும் எப்படி நமக்கு செட் ஆகும், இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு இதோட டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ஸ்டைலிஷான டிசைனில் கொடுத்துருக்காங்க. நார்மலாக ட்ரெடிஷ்னலாக அந்த ஹீரோவோட ஸ்கூட்டிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எப்பயுமே எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அப்படின்னா அது கொஞ்சம் மாடர்னைஸாக இருக்கும், ரொம்ப டிசைன்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரெடிஷ்னலான டிசைனுக்கு கொடுப்போம், இது வந்து ஃபேமிலி ஓரியன்டுக்கு சூட்டபுளாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டிசைனில் ரொம்பவே யூனிக்காக இருக்காங்க. இதோட LED தான் வந்து ரொம்பவே ஹைலைட்டான விஷயம். இந்த LED பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்டைலிஷாக இருக்குது. ஒரு ப்ரீமியம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கினா நம்மளுக்கு என்ன ஃபீல் வருமோ அந்த ஃபீல்லையே இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் கொடுத்துருக்காங்க. அதனாலேயே இந்த வண்டியை நிறைய பேருக்கு இந்த டிசைன் பிடிக்கும். அதே மாதிரி இதோட சீட்டிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே லாங் ஷீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு பேர் தாராளமாக இந்த ஸ்கூட்டரில் உட்காந்துட்டு போகிற மாதிரி தான் இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை நம்ம எடுத்து ஓட்டணும் அப்படின்னா இது ஒரு எலக்ட்ரிக் ஃபீலே இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த டிசைனில் இருக்க பெனிஃபிட்ஸ்னு சொல்லலாம். சரி, இதோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிடுவோம். இதில் ரெண்டு வேரியன்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதில் VX2 Go அப்படிங்கிற இந்த மாடலும் VX2 Plus அப்படிங்கிற இந்த மாடலும் தான் இருக்குது. இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அந்த ஸ்பெசிஃபிகேஷனில் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். VX2 Go அப்படிங்கிற இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேட்டரி பேக்கில் வருது. 2.2 கிலோவாட் அவர் பேட்டரி பேக்கில் வருது. இதனால நம்மளுக்கு ஒரு சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 90 கிலோமீட்டர் வரையும் ஓட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெகுலராக நீங்கள் ஒரு 40 to 50 kilometre ரெகுலராக நீங்கள் போவீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் டெய்லியும் ஆஃபீஸ்க்கோ இல்லை எங்கேயாவது நீங்கள் உங்களோட ஒர்க் பிளேஸ்க்கோ நீங்கள் வந்து போயிட்டு வந்துடுவீங்க. இல்லை நான் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் தான் 30 கிலோமீட்டர் தான் ஓட்டுவேன், அதுக்குள்ளே போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த VX2 Go model வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இதுவே நான் இன்னும் கொஞ்சம் ரேஞ்ச் அதிகமாக வேணும், இன்னும் கொஞ்சம் நான் அதிகம் தூரம் போவேன் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் VX2 Plus பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு பேட்டரியோட வரும். இதில் 3.4 கிலோவாட் அவர் பேட்டரி பேக் கொடுக்கறனால நம்மளால் 140+ கிலோமீட்டர் வரையும் நம்மளால் ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோலையும் இந்த ப்ளஸ்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே நம்மளால் ரிமூவபிள் பேட்டரியாக தான் கொடுக்குறாங்க. உங்களால் ஈஸியாக அந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணிவிட்டு சார்ஜ் பண்ணிக்க முடியும். திரும்ப நீங்கள் அந்த பேட்டரியை போட்டுக்க முடியும். இந்த VX2 கோலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி இருக்கனால அதோட ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. VX2 ப்ளஸில் ரெண்டு பேட்டரி வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்கனால அதோட ஸ்டோரேஜ் வந்து அதை விட இது கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பீடுன்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. VX2 Go வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 70 கிலோமீட்டர் வேகம் வரையும் ஓட்டிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதில் ரெண்டு மோடு கொடுக்குறாங்க. ஈகோ மோடோ ரைடு மோடோ அப்படிங்கிற ரெண்டு மோடு கொடுக்குறாங்க. இதுவே ப்ளஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மூணு மோடு கொடுக்குறாங்க. ஈகோ, ரைடு, ப்ளஸ் அது இல்லாமல் ஸ்போர்ட் மோட் அப்படிங்கிற மூணு மோடு கொடுக்குறாங்க. இதில் நம்மளால் மேக்ஸிமம் 80 கிலோமீட்டர் வரையும் ஓட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருசாக அந்த ஸ்பீடில் எந்த டிஃப்ரென்ஸும் நம்மளுக்கு பெருசாக இருக்காது. நம்ம ரெகுலராக ஒரு சிட்டிக்குள்ளேயோ இல்லை ஹைவேஸ்லேயே நம்ம போனாலுமே நம்மளுக்கு இந்த 70 கிலோமீட்டர் ஸ்பீடுங்கிறது போதுமான அளவு தான் இருக்கும். அதனால் பேசிக்காக வண்டி எடுக்கிறவங்களுக்கு, எனக்கு இந்த ஸ்பீடு இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும்னு நம்ம சொல்லலாங்க. இந்த ரெண்டு வண்டிக்குமே மோட்டார் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் கொடுத்துருக்காங்க. 6 கிலோவாட் அவர் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற மோட்டரை தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் சென்டர் ஆஃப் மோட்டராக கொடுத்துருக்கனால நம்மளுக்கு இன்னமும் பவர் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாங்க. இதோட ஆக்சலரேஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த கோ மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 0லேருந்து 40 கிலோமீட்டர் அவர் ஸ்பீடை வெறும் 4.2 செகண்ட்ஸில் அச்சீவ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ளஸ் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 0 to 40 kilometre அவர் ஸ்பீடை 3.1 செகண்ட்ஸ்லேயே அச்சீவ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மோட்டர் பவரில் எந்த வித்தியாசமும் கொடுக்காதனால இவங்க கண்ட்ரோலரில் தான் இந்த மாதிரி ஸ்பீட் மாடிஃபிகேஷனை பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதே மாதிரி ரெண்டு வண்டிக்குமே அலாய் வீல் கொடுக்கறதுனால அது ரொம்பவே லுக்காகவும் ரொம்பவே சேஃபாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லாங்க. பிரேக்கிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கோ மாடலில் ரெண்டுமே ட்ரம் பிரேக்காக காம்பினேஷன் பிரேக்காக கொடுக்குறாங்க. இதுவே ப்ளஸ் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் ப்ளஸ் ட்ரம் பிரேக்காக கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு இந்த பிரேக் வந்து ரொம்பவே போதுமானதாக தான் இருக்கும். இதை தவிர வேற எந்த பிரேக்கும் நமக்கு தேவைப்படாது. டிஸ்பிளே பார்த்தோம் அப்படின்னா இதில் 4.3 TFT display use பண்ணியிருக்காங்க ப்ளஸ் மாடலில். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4.3 LCD display use பண்ணியிருக்காங்க. இதனால தான் இது ரெண்டுக்குமே ப்ரைஸ் முன்ன பின்ன கொஞ்சம் மாறுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதோட சார்ஜிங் டைம் பார்த்தோம்னா கோ மாடலில் 0 to 80% சார்ஜை 2 hours 41 மினிட்ஸில் எடுக்குதாமாங்க. ஏன்னா அதில் ஒரு பேட்டரி இருக்கனால சீக்கிரமாயிடுது. இதுவே ப்ளஸ் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி இருக்கனால நம்மளுக்கு 4 hours வரைக்கும் சார்ஜிங் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா நீங்கள் ப்ளஸ் மாடல் எடுத்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி உங்களுக்கு கிடைக்கும். அந்த நீங்கள் ரெண்டு பேட்டரியும் நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நீங்கள் ஒரு பேட்டரியை வச்சுட்டு இன்னொரு பேட்டரி நீங்கள் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கும் போது நீங்கள் அதை மாற்றி மாற்றி கூட உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர இந்த ரெண்டு வண்டியிலுமே நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. ஆன்டி தெஃப்ட் அலாரம் கொடுக்குறாங்க, மொபைல் ட்ராக்கிங் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, மொபைல் ஆப் கனெக்டிவிட்டி கொடுக்குறாங்க.
இது இல்லாமல் நம்ம சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே OTA-லேருந்தே நம்மளால் அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனையும் இதில் கொடுக்குறாங்க. இதில் கலர்னு பார்த்தீங்க அப்படின்னா 7 விதமான கலரை கொடுக்குறாங்க. அதாவது yellow colour, red colour, orange colour, Black colour, white colour, grey colour அப்படிங்கன்னு 7 வகையான கலரை கொடுக்குறாங்க. எல்லா கலருமே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ்லாம் ஓகே. இந்த வண்டி 45,000 ரூபாய்க்கு தருவாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது என்னன்னு தானே கேட்குறீங்க. உண்மையாலுமே இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த VX2 கோவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90,000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வருதுங்க. VX2 Plus பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1,10,000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வருதுங்க எக்ஸ் ஷோரூமில். ஆனால் இந்த வண்டியை நம்மளால் எப்படி 45,000 ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்னா, ஹீரோ புதுசாக அவங்க ஒரு டெக்னாலஜி, அதாவது ஒரு கஸ்டமர்ஸ்லாம் EV வெஹிக்கிளை ஈஸியாக நம்பிக்கையாக எடுக்கிறதுக்காக ஒரு ஃபியூச்சர்ஸை கொண்டு வராங்க. அதுதான் BaaS அப்படிம்பாங்க. BaaS அப்படின்னா என்னன்னா பேட்டரி ஆஸ் எ சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்லைங்க. நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் வண்டி வாங்குறீங்க அப்படின்னா அந்த எலக்ட்ரிக் வண்டியில் வண்டி மட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமாட்டாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாடலை நீங்கள் போடணுங்க. அது என்ன சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு ஓட்டுவீங்களோ, உங்களுக்கு 100 கிலோமீட்டர் ஓட்டுவீங்க இல்லை ஒரு 50 கிலோமீட்டர் தான் ஓட்டுவீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை நம்ம போட்டுக்கணுங்க. இது எப்படின்னா, நீங்கள் வண்டி பெட்ரோல் வண்டி வாங்கும் போது நீங்கள் வண்டி வாங்கிடுவீங்க. ஆனால் பெட்ரோலுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரீஃபில் பண்ணி ஓட்டிக்கிறீங்க இல்லையா, அது மாதிரி இந்த ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இதில் நீங்கள் உதாரணமாக இந்த VX2 Go அப்படிங்கிற இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 90,000 ரூபாய் வருது இல்லையா, அதோட வண்டி விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. 45,000 ரூபாய்க்கு வண்டி வந்துடும். இல்லை நான் டெய்லியும் ஒரு 50 கிலோமீட்டர் ஓட்டுவேன், 100 கிலோமீட்டர் ஓட்டுவீங்க அப்படின்னா மாதத்துக்கு 1000 ரூபாய்க்கு நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பேட்டரியை கொடுத்துருவாங்க. அந்த பேட்டரி மூலிமா அவங்க கம்பெனிலேருந்தே ட்ராக் பண்ணி பார்த்துருவாங்க நீங்கள் எவ்வளோ ஓட்டுறீங்க என்னங்கிறதெல்லாம். நீங்கள் அந்த பேட்டரியை யூஸ் பண்ணி டெய்லியும் நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கலாம், நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஓட்டிக்கலாம். அப்போது உங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் இந்த சப்ஸ்கிரிப்ஷன்லேருந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கும். சரி, இதுக்கு நம்ம வந்து பேட்டரியை நம்ம அப்படியே வண்டியோட வாங்கிக்கலாமே அப்படின்னு தானே நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அது என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி இந்த சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு எடுக்கும் போது நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா, அதாவது பேட்டரியை நீங்கள் ஃபுல் காஸ்ட் கொடுத்து வாங்கி ஓட்டுறீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த பேட்டரி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக கொடுத்து நீங்கள் அந்த பேட்டரி வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போட்டீங்க அப்படின்னா அந்த பேட்டரியோட முழு பொறுப்பு வந்து கம்பெனியோடது. எப்பெல்லாம் அந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி 80% கீழே குறையுதோ அப்போது அவங்க வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, வேற பேட்டரி கொடுத்துருவாங்க. இதுவே உங்களுக்கு நீங்களே பேட்டரி வச்சிருந்தீங்க அப்படின்னா அது நீங்கள் 80% வந்தாலும் சரி, 50% வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அது ஓட்டவே முடியாத கண்டிஷன் வர வரைக்கும் நீங்கள் தான் வச்சிருந்து அந்த பேட்டரியை நீங்கள் ஃபுல் காஸ்ட் கொடுத்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாப்பிங் ஸ்டேஷனும் கொண்டு வர போகிறாங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் பாட்டுக்கு அந்த எம்டி பேட்டரியை வச்சுட்டு ஃபுல் பேட்டரியை எடுத்து உங்கள் வண்டியில் போட்டு நீங்கள் போய்க்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ்லாம் இந்த BaaSல கிடைக்கும். உங்களால் ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வண்டி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி ஃபுல் காஸ்ட் போட்டு பேட்டரி மாற்றணும்னு அவசியம் இல்லை. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த BaaSல வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லை வந்து ஃபுல் அமௌண்ட் கொடுத்து EV vehicle வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லை பெட்ரோல் வண்டி வாங்குறது பெஸ்ட்டாக அப்படின்ட்டு ஒரு லைவ் எக்ஸாம்பிளோட கால்குலேஷன்ஸோட நான் அடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வண்டி வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.